ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் திமுக போட்டி. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையமும் முறைப்படி அறிவித்துவிட்டது. எனவே பிப்ரவரி மாதம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தொகுதி congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு congress கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் திருமகன் ஈவேரா அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இவர் E V K S Elangovan அவர்களின் மகன் ஆவார். இவர் உடல்நலக்குறைவால் இறந்து போனார். அதன் பின்பு நடைபெற்ற இடைத்தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணி congress கட்சிக்கு இந்த தொகுதியை வழங்கியிருந்தது. ஆனால் congress கட்சியின் சார்பில் வேறொருவரை வேட்பாளராக அறிவிக்க திட்டமிட்டிருந்தார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ E V K S Elangovan தான் வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டும் என அவரே நேரடியாக பரிந்துரைத்ததால் congress கட்சியும் ஏற்றுக்கொண்டது. காரணம், ஈரோடு கிழக்கு கொங்கு பகுதியில் வருகிறது. இங்கு அதிமுக செல்வாக்கு மிக்க தொகுதியாக உள்ளது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஸ்டார் வேட்பாளரை அங்கு நாம் நிறுத்தினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். இல்லையேல் தோல்வி அடைந்து விட்டால் அது ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய இழுக்காகும் என கூறியிருந்தார். எனவேதான் மீண்டும் E V K S Elangovan அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சுமார் முன்னூறு கோடி ரூபாய் வரையிலும் செலவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுக நாம் தமிழர் கட்சி களத்தில் இருந்தது. சுமார் அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் E V K S Elangovan வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது ஒன்றரை ஆண்டுகளில் தேர்தல் நடைபெற உள்ளதால் மீண்டும் congress கட்சிக்கு இந்த தொகுதியை விட்டுக் கொடுக்க திமுக தயாராக இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஈரோடு மாவட்ட துணை செயலாளரான திரு செந்தில்குமார், முன்னாள் எம்எல்ஏ சந்திரசேகர், நெசவாளர் அணி தலைவரான சச்சிதானந்தன் என அனைவரும் முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து ஈரோடு தொகுதியில் நாம் வெற்றி பெற்று விடுவோம், நமது கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் இந்த தொகுதியை ஒதுக்க வேண்டும், தொடர்ந்து இரு தேர்தல்களாக congress கட்சியை இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறது, நமது கட்சியைச் சேர்ந்தவர்கள் இங்கு பணி செய்ய வேண்டிய நிலையில்தான் இருக்கிறார்களே தவிர இங்கு போட்டியிட முடியாமல் உள்ளது, எனவே இந்த முறை நமது கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்களாம். முதலமைச்சரும் இது பற்றி மூத்த அமைச்சர்களோடு ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது ஈரோடு தொகுதியில் மீண்டும் நாம் போட்டியிடலாம் என்று ஒருமித்த கருத்து கூறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது முதலமைச்சருக்கும் பிடித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் congress கட்சி இதை ஒப்புக்கொள்ளாது, அப்படி என்றால் எப்படி சமாளிப்பது எனவும் கேள்வி எழுப்பினார்களாம். ஏனெனில் இது கூட்டணி கட்சியான congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி. கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் congress கட்சிக்குத்தான் இந்த தொகுதியை மீண்டும் விட்டுக் கொடுக்க வேண்டும். மீண்டும் திமுக இங்கு போட்டியிட்டால் இது கூட்டணியில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் அவர்கள் நம்புகிறார்களாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ அதை பற்றி நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் டெல்லி தலைமையோடு பேசுகிறேன், நேரடியாக ராகுல் காந்தியிடம் இது பற்றி பேசி விவாதித்து நான் முடிவு செய்து கொள்கிறேன், நீங்கள் இது பற்றி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் தேர்தல் பணியை சிறப்பாக செய்யுங்கள் என அனுப்பிவிட்டாராம். மேலும் ராகுல் காந்தியிடம் நேரடியாக பேசினால் அவர் ஒப்புக்கொள்வார் என்றும் திமுக தரப்பு நம்புகிறதாம். ஏனெனில் இது சட்டமன்ற தேர்தல், மாநிலங்களவை தேர்தலாக இருந்தால் மத்திய அரசு அமைக்க வேண்டி உள்ளது. அப்பொழுது congress கட்சிக்கு உகந்ததாக இருக்கும். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலில் congress கட்சிக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டு விடாது. மேலும் ராகுல் காந்தியும் இதை ஒப்புக்கொள்வார். எனவே அந்த நம்பிக்கையில் திமுக அரசு மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிட களமிறங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்காக உடன்பிறப்புகளுக்கு முறையாக சுற்றறிக்கை அளிக்கப்பட்டு விட்டதாகவும் மிக விரைவில் திமுக இந்த தொகுதியில் தேர்தல் பணியை மேற்கொள்ளும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் தமிழ்நாடு congress கட்சியின் தலைவரான திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் இதில் மிகப்பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்துவார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ஏற்கனவே கே எஸ் அழகிரி அவர்கள் congress கட்சியின் தலைவராக இருந்தபோது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக வெறும் ஆறு தொகுதிகளை மட்டுமே congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்திருந்தது. அந்த அதிருப்தியில்தான் கே எஸ் அழகிரியை நீக்கினார் ராகுல் காந்தி. அதன் பின்புதான் செல்வ பெருந்தகைக்கு தலைவர் பதவி அளிக்கப்பட்டது. செல்வப்பெருந்தகை, ராகுல் காந்தி போன்றவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் மீண்டும் தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என பத்து தொகுதிகளை congress கட்சிக்கு திமுக வழங்கியிருந்தது. அதிலிருந்து செல்வப்பெருந்தகை தலைவராக செயல்பட்டு வருகிறார். இருப்பினும் அவர் அப்பொழுது திமுகவோடு உரிமை குரல் எழுப்புவதில் தவறுவது இல்லை. திமுக எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும், நாமும் திமுக கூட்டணியில்தான் உள்ளோம், மேலும் அதனால் நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என ஏற்கனவே பேசியிருந்தார். அப்பொழுது E V K S Elangovan இதை கண்டித்திருந்தார். மேலும் அந்த கூட்டத்தில் பேசிய அவர், நாம் எத்தனை காலத்திற்கு கூட்டணிக்காக வேறு கட்சிகளோடு சென்று மல்லு கட்டி கொண்டு நிற்பது, எப்பொழுது நாம் கூட்டணியை உருவாக்குவது என்றும் கேள்வி எழுப்பி இருந்தார். தற்பொழுது திமுக இந்த தொகுதியை விட்டுக் கொடுக்கவில்லை என்றால் இதில் மிகப்பெரிய பஞ்சாயத்து ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இருப்பினும் திமுக கேட்டுக்கொண்டால் ராகுல் காந்தி ஒப்புக்கொள்வார். ராகுல் காந்தியே ஒப்புக்கொண்டு விட்டால் செல்வ பெருந்தகையால் எதையும் செய்ய முடியாது என்றும் கூறப்படுகிறது. எனவே இந்த தொகுதியில் திமுக போட்டியிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் வரும் டிசம்பர் மாதம் நடைபெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் யாரோடு கூட்டணி அமைப்பது என்பது தொடர்பான முடிவுகளை எடுக்கும் அதிகாரத்தை ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாசுக்கு வழங்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எப்பொழுது பொதுக்குழு நடைபெற்றாலும் அவர்கள் இது போன்ற முடிவைத்தான் எடுப்பார்கள். ராமதாஸ் அதிமுகவோடு கூட்டணி வைக்க தயாராக இருப்பதாகவும் அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க தயாராகி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மகன் பிள்ளைக்குள் இதுபோன்று ஒரு பிரச்சனை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.